கணவனை விட்டுட்டு போகிற பெண்களுக்காக நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. உங்களை நான் குறை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஆசைகள் எல்லாருக்குமே வரும், அதை கண்டிப்பாக அடக்க முடியாது. ஆனால் நாம் நினச்சா அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுக்கு முதல்ல உங்கள் கணவனை காதலிங்க. ஏன்னா உங்கள் கணவன் உங்களை காதலிக்கிறதுனால தான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிட்டு வந்து நீங்கள் ஆசைப்படுறதெல்லாம் வாங்கி கொடுத்து சம்பாதிச்சிட்டு வர்றதை தன் மனைவி கிட்ட கொடுக்குறான் அப்படின்னா அவன் மேலே அதிகப்படியான காதல் இருக்கிறதுனால தான் அவன் உங்களை நம்புகிறான். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? புதுசாக ஒருத்தன் பேசுகிறான்றதுக்காக அவனை நம்பி போய் உங்கள் வாழ்க்கையை அழிச்சிக்காதீங்க. ஆரம்பத்தில் எல்லாமே அழகாக தான் இருக்கும். உங்ககிட்ட இருக்க பணமும் நகையும் அவன் பிடுங்குற வரைக்கும், செலவாகிற வரைக்கும் உங்களை நல்லா பார்த்துக்கிற மாதிரி நடிக்க தாங்க செய்வான். கண்டிப்பாக நல்லா பார்த்துக்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு இன்னும் நிறைய பெண்களோட பழக்கங்கள் இருக்கும். உங்களோட பண நகை மட்டும் அவனுக்கு போதாது. புரியுதா உங்களுக்கு? பசங்களை நினச்சி பாருங்கள். இப்போ நீங்கள் இருந்த இடத்துல உங்கள் கணவன் இன்னொருத்தையை அழைச்சிட்டு வந்துட்டா அவங்க உங்கள் பிள்ளைங்களை நல்லா பார்த்துக்குவாங்களா? நீங்களே சொல்லுங்கள். அந்த குழந்தைங்களோட எதிர்காலம் என்ன ஆகும்? அதுங்க ஃப்யூச்சர் காலம் காலம் முழுக்க அவங்களுக்கு அழியாத ஒரு கரும்புள்ளி ஆயிடும். ஓடி போனவளோட புள்ள அப்படின்ற மாதிரி. அதுவும் பொம்பளை பிள்ளைங்களை என்ன சொல்லுவாங்க தெரியுமா? கட்டிக்கிட்டு போகிற இடத்துலையோ இல்லை மற்றவங்களோ தாயை மாதிரி தானே இருப்ப அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா அந்த பொண்ணால் தாங்க முடியுமா? கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாருங்களேன். உங்கள் பையனை கட்டிக்கிற பொண்ணு ஏதாவது ஒன்று உங்கள் பையனை சொல்லிட்டா அந்த பையனால் தாங்கிக்க முடியுமா? நீங்கள் காலத்துக்கும் உங்கள் பிள்ளைங்களோட ஒன்று சேர முடியுமா? கொஞ்சமாச்சும் நினச்சி பாருங்களேன். உங்கள் கணவன் ராப்பகலாக நேரம் பார்க்காம சம்பாதிக்கிறாரு அப்படின்னா நிச்சயமாக உங்கள் மேலே உள்ள காதலால் தான். புரிஞ்சுக்கோங்க. அவர் உங்ககிட்ட நேரம் ஒதுக்கலை அப்படின்னும் போது, பேசலைன்னும் போது அவர்கிட்ட கொஞ்சமாச்சும் நீங்கள் பேசுங்க. அவர்கிட்ட நீங்கள் கொஞ்சமாவது பேசுங்க. எங்க எனக்கான நேரத்தை ஒதுக்குங்க, உங்ககிட்ட பேசணும், உங்களோட வெளியே போகணும் அப்படின்னு சொல்லுங்க. கணவன்மார்களே, நீங்களும் கொஞ்சமாச்சும் புரிஞ்சுக்கிட்டு மனைவி குழந்தைங்களை கொஞ்சம் நேரம் ஒதுக்கி அடிக்கடி வெளியில் அழைச்சிட்டு போங்க. அவங்களோட கொஞ்சம் மனசு விட்டு பேசுங்க, சந்தோஷமாக இருங்க, சரிங்களா? பெண்களுக்கும் நான் சொல்கிறேன், யாரையும் நம்பி போய் உங்கள் வாழ்க்கையை அழிச்சிக்காதீங்க. ஆரம்பத்தில் ரொம்ப சுகமாக இருக்கும், அதுக்கப்புறம் அவன் தெருவில் விட்டுருவான். ஏன்னா உங்களுக்கு ஒன்றுன்னா உங்கள் கணவன் மட்டும்தான் நம்ம மனைவின்னு சொல்லிட்டு கவனிப்பாங்க, பார்ப்பாங்க. உங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலும் அனைத்து பணிவிடையும் பண்ணுவாங்க. அதே மாதிரி உங்கள் குழந்தைங்களும் பண்ணுவாங்க. இழுத்துட்டு போகிறவன் நீங்கள் முடியாமல் படுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏன் உங்களுக்கு தீராத வியாதி எதனா வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களை பார்க்கவே மாட்டான், விட்டுட்டு ஓடி போயிடுவான். புரியுதுங்களா? புரிஞ்சுக்கோங்க. தாய்மார்கள் மெயினாக இப்போ ஒரு கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு குழந்தை அப்படின்னும் போது அந்த குழந்தைக்காக தாங்க நம்ம வாழணுமே. நம்ம குழந்தைங்களோட எதிர்காலம் தான் முக்கியம். நம்ம அப்பா அம்மா அப்படி நினச்சதுனால தானே நாம் இன்னைக்கு ஒரு ஸ்டேஜில் இருக்கோம். அப்போ நம்ம பிள்ளைங்களுக்கு நாம் அப்படி தானே இருக்கணும். ஒரு நல்ல தாயாக இருக்க வேணாவா? தாய்மைன்னு ஆனதுக்கப்புறம் நல்ல தாயாக இருக்கணும். தன் குழந்தைக்காக என்ன வேணால் செய்ய தயாராக இருக்கணுங்க. அவ தான் தாய்.
குழந்தைங்கள நடுத்தெருவில் விட்டுட்டு உடல் சுகத்துக்காக இன்னொருத்தனை இழுத்துட்டு போறவ நல்ல தாய் கிடையாது. அவனை இழுத்துட்டு போனாலும் அதுலேயும் ரெண்டு புள்ள பெத்துக்க தான் போறீங்க. அப்போ அந்த குழந்தைங்களுக்கு நல்ல தாயா இருக்க மாட்டீங்களா? இவனை விட இன்னும் ஒருத்தன் பெஸ்ட்டாக கிடைச்சா ஓடி போயிடுவீங்களா? ஆனால் உங்களை இழுத்துட்டு போறவன் உங்களை விட இன்னும் பெஸ்ட்டாக நிறைய பேரை பார்த்துக்கிட்டு தான் இருப்பான். அது உங்களுக்கு தெரியவே தெரியாது. புரிஞ்சுக்கோங்க தயவு செஞ்சு. அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை, உங்கள் நிலைமை என்னன்னு உங்களுக்கே தெரியாது. ஆரம்பத்தில் இருக்கிறத மட்டும்தான் நீங்கள் நம்பி போயிருப்பீங்க. காலம் போக போக உங்கள் நிலைமை என்னன்னு நிச்சயமாக உங்களுக்கு தெரியாது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. எந்த தப்பும் பண்ணாதீங்க. அப்படி தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா தப்புன்னு நினச்சி உணர்ந்து உங்கள் கணவன்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. உங்கள் குழந்தைங்களோட சேர்ந்து வாழுங்க. புரியுதுங்களா? அந்த கணவனும் அந்த குழந்தையும் தான் மன்னிப்பாங்க. புரிஞ்சுக்கோங்க. இழுத்துட்டு போகிறவன் அதே தப்பை நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவன் உங்களை மன்னிக்கவே மாட்டான். அதையே சொட்டி காமிச்சு எப்படா உங்களை கழட்டி விடலான்னு பார்ப்பான். ஆனால் கணவன் மட்டும்தாங்க நீங்கள் என்ன தப்பு பண்ணினாலும் சகிச்சுக்கிட்டு மன்னிச்சு ஏற்றுக்கும். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. துரோகம் பண்ணாதீங்க, ஏமாத்தாதீங்க. அப்படி புருஷனை பிடிக்கலையா, உங்களுக்கு இன்னொருத்தனை பிடிச்சிருக்கா, புருஷன்கிட்ட சொல்லிட்டு விலகி போங்க, தப்பில்லை. ஆனால் புருஷனை நம்ப வச்சுட்டு நல்லவ மாதிரி நடித்து அவன் சம்பாதிச்சதெல்லாம் அபேஷ் பண்ணிட்டு போவாதீங்க. பெரிய பாவம். இதோட பாவத்தை நீங்கள் பயங்கரமாக அனுபவிப்பீங்க. வேண்டாம். மனப்பூர்வமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி புரிஞ்சுக்கிட்டு பிரிஞ்சிட்டா தப்பில்லை. அதே மாதிரி உங்களை இழுத்துட்டு போறவன் உங்களை பிடிச்சு அழைச்சிட்டு போறான் அப்படின்னா உங்களை நல்ல முறையில பார்த்துக்குவான். ஆனா அவன் எதுக்காக உங்களை அழைச்சிட்டு போறான்? உங்ககிட்ட இருக்க பணத்துக்காகவும் நகைக்காகவும். அதையே எடுத்துட்டு போறான். உங்களை விரும்புறவன் அந்த பணத்தையும் நகையும் எடுத்துட்டு போக கூடாதுல்ல. உங்க புருஷன் சம்பாதிச்சது, இன்னொருத்தன் சம்பாதிச்சதை அவன் எடுத்துட்டு போறான் பாருங்க, வெக்கமே இல்லாம. அப்ப அவன் எப்படிங்க உங்களை விரும்புவான்? அதெல்லாம் யோசிக்கவே மாட்டீங்களா கொஞ்சம் கூட? பணத்தையும் நகையும் எடுத்துட்டு வா, ஓடி போயிடலாம் அப்படிங்கிறான். அது யார் சம்பாதிச்சது? உங்க புருஷன் சம்பாதிச்சது. அப்போ உங்களை விரும்புறவன், ஏய் நீ என்ன தானே விரும்புற, அப்ப என்ன மட்டும் தானே அழைச்சிட்டு போகணும், அவன் சம்பாதிச்சதெல்லாம் எதுக்கு நீ எடுத்துட்டு வர சொல்ற அப்படின்னு நீங்க கேட்கணும். உங்களுக்கு புத்தி வரணும், புரிஞ்சுக்கணும். அது முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அப்போ அவன் சோம்பேறி, பொம்பளைங்களை ஏமாத்தி சம்பாதிக்கிறான்னு அர்த்தம். அப்போ உங்ககிட்ட இருக்கிற பணம் அவனுக்கு காலம் ஃபுல்லா போதுமா சொல்லுங்க? அப்ப இன்னும் 4 பேர்கிட்ட இதே மாதிரி தானே கேட்பான். அப்போ உங்ககிட்ட கேட்ட மாதிரி எத்தனை பேர்கிட்ட அவன் கேட்டிருப்பான்? இன்னைக்கு 25 வயசு, 20 வயசு, 19 வயசுலயே காதல் வருது அப்படின்னும் போது, கல்யாணம் பண்ணி குடும்பம் இருக்கு அப்படின்னும் போது, அப்போ ஒரு 30 வயசுலயோ ஒரு 40 வயசுலயோ உங்ககிட்ட இது மாதிரி பேசி பிடுங்கி உங்களை இழுத்துட்டு போறான் அப்படின்னும் போது, அதுவும் ஒரு கல்யாணமான பொம்பளைய குழந்தைங்க இருக்குன்னு தெரிஞ்சு அவன் இழுத்துட்டு போறான் அப்படின்னும் போது, அப்போ அது வரைக்கும் அவன் உத்தமனாவே இருப்பானா? அவனுக்கு கல்யாணமே ஆயிருக்காதா? பிள்ளையே இருக்காதா? காதலியே இருக்க மாட்டாங்களா? உங்ககிட்ட பேசுன மாதிரி வேற யாருக்கிட்டையும் பேசியிருக்க மாட்டானா? புடுங்கியிருக்க மாட்டானா? யோசிக்க மாட்டீங்களா கொஞ்சம் கூட? புத்தியே இல்லையா உங்களுக்கெல்லாம்?